ஐயோ bro, sorry bro, mic off பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்கேன் ப்ரோ. கொஞ்சம் இளையராஜா பாட்டு எதாக இருந்தாலும் பாடுங்க ப்ரோ. எனக்கு எதாக இருந்தாலும் ஓகே தான் இளையராஜா பாட்டு.
இளையராஜா பாட்டு. அந்த அளவுக்கு நான் அவ்வளோ
இல்லை இளையராஜா, கேஜே யேசுதாஸ்,
ஏ என்ன நீ ஏன் இந்த
ஆ ஆ
ஆ கொஞ்சம் டுவெண்ட்டிஸ்
நேரத்துக்குலாம் போறீங்க?
ஓகே ஓகே.
அந்த அந்த எதாக இருந்தாலும் ஓகே தான் ப்ரோ.
ஆ பழைய பாட்டு ஓகே.
ஆ ஆ ஆ ஆ ஆ okay bro.
Yamuna ஆற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடு தான் ஆட, பார்வை பார்த்திட பாதை பூத்திட பார்வை ராதையோ ஆட, இரவும் போனது பகலும் போனது மன்னன் இல்லையே கூட, இனிய கண்ணியின் நிமித்திடாத கண் இங்கும் அங்குமே தேட. Okay.
Super bro, super bro, சூப்பர்யா. வேற மாதிரியா வேற மாதிரியா நல்லா வாய்ஸ் இருக்க தலை உனக்கு.
ஜெட்டு வேற எதுனா ஜெட்டு வேற எதுனா பட்டுன்னு கேள்வி போயிடுவோம். அப்புறம்
வேற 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 ப்ரோ, இந்த பாட்டு தெரியுமா ப்ரோ? நகிலா நகிலா
லைல லைல லைலா அந்த பாட்டு கேக்குறான்.
அது எல்லா சாங்
லகிலா இல்லை, அது நகிலாயா? திரு நகிலா.
இரு இரு ப்ரோ, இரு
அலைபாயுதே படத்துல ஒரு மதன் அது ஜெட்டு
ஆ ஆ அதான் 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 அதான்
லைக் நகி நகில நகில லைல.
நல்லா வைபாக இருக்கும் அது.
ஓ
bro.
Jester O P, hello, hi bro, hi bro, Jester bro, welcome bro, welcome bro, welcome to stream bro.
bro ஸ்ட்ரீம்ல இருக்கியா ஜெட் ப்ரோ?
இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ, பழைய ஸ்ட்ரீம் ப்ரோ, அது நேற்று போட்டது ப்ரோ. நீ சையாவாத ப்ரோ, ஏன் ப்ரோ?
ப்ரோ பாடு ப்ரோ, வைப்பர் ப்ரோ, திருவுக்காக பாடு ப்ரோ.
சரி ஓகே. இதை கேளுங்க இதை கேளுங்க இதை கேளுங்க இதை கேளுங்க. ஓகே, எல்லாம் எல்லாம் சைலண்ட்டு.
ஆ ஆ ஆ ஆ
பெண் இல்லாத ஊரிலே அடியான் பூ கேட்பதில்லை, பெண் இல்லாத ஊரிலே கொடிதான் பூ பூப்பதில்லை, உன் புடவை முந்தானி சாய்ந்ததில் இந்த பூமி பூ பூத்தது, இது கம்பன் பாடாத சிந்தனை உந்தன் காதோடு யார் சொன்னது, புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது, இங்கு சொல்லாத இடம் கூட குளிர்கின்றது, மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது, மனமே புதுவான் பார்ப்பாயோ, புது கவிதை எங்கே நீ சொல்வாயோ.
ஓகே, இந்த பழைய பாட்டு இருக்கு, சூப்பரா இருக்கும்.
ஏதாவது பாடு ப்ரோ.
டெசர்ட்ல பாடுவாப்ல, செம்மையா இருக்கும்.
எஸ்பிபி ஸ்பெஷலாக ஏதாவது. ஆ பாடுதல பாடுதல.
ஓகேவா?
ஆ சந்தன தென்றலா?
ஆ யா யா யா.
என்ன டெசர்ட்டை உனக்கே டெசர்ட் பாட்டு பாடுறானா?
வேற மாதிரியா வேற மாதிரியா வேற மாதிரியா? ஆ
எங்க ப்ரோ வராரா இல்லையா ப்ரோ யூடியூப் சரி
இதயம் ஒரு கண்ணாடி வராரா?
ம். நீங்க பாடுங்க பாடுங்க பாடுங்க.
இல்லை தல இல்லை தல, நீ பாடுத்தல நீ பாடுத்தல.
சாரி ப்ரோ.
இதயம் ஒரு கண்ணாடி, உனது பிம்பம் விழுந்ததடி, இதுதான் உன் சொந்தம் இதயம் சொன்னதடி. கண்ணாடி பிம்பம் கட்ட கையொன்றும் இல்லையடி, கண்ணாடி ஊஞ்சல் பிம்பமாடுதடி. நீ ஒன்று சொல்லடி பெண்ணை, இல்லை நின்று கொல்லடி கண்ணை, எந்தன் வாழ்க்கையே உந்தன் விலை விளம்பில் என்னை துரத்தாதாய் உயிர் கதறியதே.
ரைட்டு.
இல்லை இல்லை சொல்ல ஒரு கணம் போதும், இல்லை இல்லை சொல்ல தாங்குவதென்றும், இன்னும் இன்னும் எனக்கோ ஜென்மம் வேண்டும். என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய், நியாயமா நியாயமா? ஓகேவா ப்ரோ?
சூப்பர் ப்ரோ, நல்லா இருந்துச்சு நல்லா இருந்துச்சு.
இது ஜெரி ஜெரி சூப்பரா பாடுவார் ப்ரோ.
வைப்யா.
ஜெரி சூப்பரா பாடுவாரு.
ஹாய் ப்ரோ, ஜெரி ப்ரோ வாங்க, welcome bro welcome bro.
நான் பாடுனா இருக்கிற லைவ்ல இருக்கிற எல்லாரும் போயிடுவாங்க
No.
சரி ப்ரோ.
ப்ரோ, யோசிச்சுக்கோங்க.
ஜெட்டு ஜெட்டு
வேணாம் வேணாம் வேணாம்.
ஆள் பேர் நிலோ.
நல்லா நல்லா போயிட்டு இருக்கு, வேண்டாம்.
ஜெட்டு இந்த பாட்டு நம்ம கானா கானா இதுல பாடுவோமா?
நான்லாம்
ஆ.
இல்லை என்று சொல்ல இந்திரா.
நான்லாம் வாயை திறந்துனீங்களே.